பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகாவும் அவருடைய பிரதான துப்பாக்கிதாரியாகவும் இருந்த நபர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். பாதாள உலக குழுவினரிடமும் அதே போல போதைப்பொருள் கடத்தல்காரர்களிடமும் லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரி ஒருவர், லஞ்சம் பெற்று ஒரு கோடிக்கும் அதிகமான பணத்தை சேகரித்த போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சிறைச்சாலைகளில் பணிபுரிகின்ற மருத்துவர்கள் ஊழல்களிலும் முறைகேடுகளிலும் ஈடுபட்டு வருவதாக புதிய அறிக்கை ஒன்றில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியை அகழ்வதற்கு மேலும் எட்டு வாரங்களுக்கு நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக முக்கியமான ஒரு சிந்தனை சித்திரம் ஒன்று இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகாவும் அவருடைய பிரதானமான துப்பாக்கிதாரியாகவும் செயல்பட்டதாக கூறப்படுகின்ற நபர் ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் காத்தான்குடியில் வைத்து கைது செய்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் பதிமூன்றாம் திகதி. இந்த குறிப்பிட்ட நபர் வந்து பிள்ளையானினுடைய டிஎம்விபி கட்சியில வந்து முதல் உறுப்பினராக இருந்தவராம். உறுப்பினராக இருந்து பிள்ளையானால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்ற பல கொலை சம்பவங்கள்ல வந்து இவர்தான் பிரதான துப்பாக்கிதாரியாக இருந்திருக்கிறாராம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தகவலை வந்து பிள்ளையான் வழங்கியிருப்பார் போல விசாரணைகளின் போது. அதனை அடுத்து குறிப்பிட்ட அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார் காத்தான்குடி பகுதியில் வைத்து. என்னன்னு சொன்னா பிள்ளையான் ஆட்கள் வந்து பிளான் போட்டு கொடுக்குற பொருளுக்கு இன்னாரை போய் சுட்டுட்டு வாங்கோ, இவரை போய் சுடுங்க, அவரை போய் சுடுங்கோன்னு சொல்லி. எனவே இவர் வந்து இந்த குறிப்பிட்ட நபர் வந்து அதை செயல்படுத்துறது, இவர் தான் போய் சுடுறது என்று சொல்லி இப்ப அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவர் மீது நடத்தப்படுகின்ற விசாரணைகளை அடுத்து இன்னும் பலரும் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி பிள்ளையான் எனப்படுகின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டவர். அவர் கைது செய்யப்பட்டதை அடுத்து அடுத்தடுத்து அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் அவருடைய நெருங்கிய சகாக்கள் இனிய பாரதியிலிருந்து இன்னும் நிறைய பேர் வந்து கட்டங்கட்டமாக கைது செய்யப்பட்டு கொண்டே வந்தார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய அணியிலிருந்த இன்னும் ஒரு துப்பாக்கிதாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் காத்தான்குடியில் வைத்து. இன்னும் பலரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே நேற்று முன்தினம் பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்ட காத்தான்குடியில் வைத்து கைது செய்யப்பட்ட நபருக்கு வந்து நாற்பத்தி ஐந்து வயது என சொல்லப்படுகிறது. அவருடைய பேர் வந்து முகமது ஷாஹித் என சொல்லப்படுகிறது. முகமது ஷாஹித் நாற்பத்தி ஐந்து வயது, நேற்று முன்தினம் காத்தான்குடியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
பாதாள உலக குழுக்களிடமிருந்தும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களிடமிருந்தும் மற்றும் போலீஸ் நிலையத்துக்கு வந்து முறைப்பாடு செய்ய வருகின்ற சாதாரண பொதுமக்களிடமிருந்தும் லஞ்சம் பெற்றுக்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட லஞ்சம் வாங்கி காசை சேர்த்து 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 ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சிருந்திருக்கிறார். அதுவும் தன்னுடைய பேர்ல இல்லாமல் வேறு ஆட்கள பேர்ல, வேறு மூன்று நபர்களுடைய பேர்ல மூன்று விதமான அக்கவுண்ட் திறந்து, வங்கியில வந்து கணக்கு திறந்து அதுல வந்து இந்த காசு எல்லாத்தையும் போட்டு சேமிச்சு வச்சிருந்திருக்கிறார். இப்ப பார்த்தா பிடிபட்டு போச்சு. என்னன்னு சொன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் வந்து ஒரு பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டா கொஞ்ச நாள்ல வெளியில வந்துருவார், அல்லது அவர் மேல பெருசா விசாரணைகள் நடக்காது. அதே மாதிரி போதைப் பொருள் கடத்துறாக்களுக்கும் இதே கணக்கு தான், போவினம் ஆனால் டப்புன்னு வெளியில வந்துருவினம். அது எல்லாத்துக்கும் காரணம் அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிகள் தான். போலீஸ் பிளவிடும் போது, அதாவது வேலியே பயிர மேயும் போது ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படித்தான் போலீஸ் அதிகாரிகள் செய்கிற பிழைகளால வந்து இந்த மாதிரியான மாஃபியா கும்பல்களும் போதைப் பொருள் கடத்தக்காரர்களும் வந்து சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் சும்மா சாதாரண பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போனாலுமே அவர்கள்ட்ட இருந்தும் கூட காசை வாங்குறது, அதாவது லஞ்சத்தை வாங்குறதுலேயே கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார் இந்த அதிகாரி என்று சொல்லி சொல்லப்படுது. ஒரு படத்துல வந்து வடிவேலு பொலிசுக்காரரா வருவார், பொலிசுக்காரரா வந்து பிச்சைக்காரர்கிட்டயே பிடுங்கி சாப்பிடுவார். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த கதையும். எனவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற எல்லார்ட்டையும் காசு வாங்கி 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 சேர்த்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் சேர்த்த அந்த போலீஸ் அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய பேர் வந்து சதீஷ் கமகே என சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்டு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து காலி மற்றும் எம்பிலிப்பிட்டிய போன்ற பகுதிகளில் வந்து அந்தந்த பகுதிகளுக்கு போலீஸ் பொறுப்பதிகாரியாக கடந்த காலத்தில் இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போதுதான் இப்படியாக காசு சேர்த்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் சேர்த்து கடைசியா காசும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்ப போயிட்டு விளக்கமறியலில் இருக்கிறார் சதீஷ் கமகே என சொல்லப்படுகின்ற சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர். அதே வேளையில் புதிய பொலிஸ்மா அதிபராக பதவியேற்றிருக்கின்ற பிரியந்த வீரசூரிய அவர்கள், பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். என்னன்னு சொன்னா, கடந்த காலங்களில் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தக்காரர்களோட தொடர்பில் இருந்தவர்கள் மற்றும் பாதாள உலக குழுக்களுடன் நெருங்கி செயல்பட்டவர்கள் என்று சொல்லி நிறைய பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். இப்போ ஒரு ஆளை தான் கைது செய்திருக்கணும், இன்னும் நிறைய பேர் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், எனவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லியும் புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், எந்த ஒரு டிபார்ட்மெண்டாக இருந்தாலும், அது போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை, எந்த ஒரு டிபார்ட்மெண்டாக இருந்தாலும் புதிதாக ஒரு ஆள் பொறுப்பதிகாரியால் வரும்போது சில பல மாற்றங்கள் வந்து அதிரடியான மாற்றங்கள் நடக்கும், முக்கியமான திருப்பங்கள் எல்லாம் நடக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இவ்வளவு காலமும் பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்தவர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா போலீஸ் மா அதிபராக பதவியேற்றிருக்கிறார். எனவே அவர் பொறுப்பேற்றதுக்கு போலீஸ் திணைக்களத்தில் ஏதாவது ஒன்று செய்யத்தானே வேணும் என்றதுக்காக புதிய நடவடிக்கைகள் எடுப்பார். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையாக சொல்லியிருக்கின்றார் புதிய போலீஸ் மா அதிபர். எனவே இன்னும் யார் யாரெல்லாம் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி தெரியல.
நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள் என சொல்லப்படுகிறது. எங்களுடைய மக்கள் வந்து தொடர்ச்சியாக முறைப்பாடு செய்து வருகின்றார்கள். வடக்கு கிழக்கு பகுதிகளிலையும் ஏராளமான போலீஸ் அதிகாரிகள் அங்கு இயங்கக்கூடிய இந்த போதைப் பொருள் கடத்துவோர்கள், கஞ்சா கடத்துவோர்கள், அடிதடி வெட்டுக்குழுக்கள், மாஃபியாக்கள், இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்காம். எனவே அந்தந்த போலீஸ் அதிகாரிகள்கிட்ட போயிட்டு இவர்களை பற்றி முறைப்பாடு செய்து ஒரு பிரயோசனமும் இல்லை என்று சொல்லி கடந்த காலங்களில் மக்கள் நிறைய முறைப்பாடுகள் செய்திருக்கின்றார்கள். ஏன் எங்களுடைய காணொளிகளை பார்த்துட்டு கீழே கருத்து எழுதுகிற மக்களே கூட இப்படியான கருத்துக்களை நிறைய எழுதியிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்குல வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் இந்த மாதிரியான கும்பல்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குன்னு சொல்லி. எனவே புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் வடக்கு கிழக்கிலையும் தன்னுடைய பார்வையை செலுத்தணும் என்றதான் எங்களுடைய விருப்பம். வடக்கு கிழக்குல இந்த மாதிரி முறைகேடாக இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் மாற்றி போட்டு புதிய அதிகாரிகள் உண்மையிலேயே போலீஸ் திணைக்களத்தை மதிக்கணும், பொதுமக்களை மதிக்கணும், நாட்டையும் மதிக்கணும். அப்படியான உணர்வுள்ள போலீஸ் அதிகாரிகளை நியமிச்சா உண்மையில சட்ட ஒழுங்கு சரியா இருக்கும் என்ன, மக்களும் சட்ட ஒழுங்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். இந்த மாதிரி குற்ற செயல்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் இலங்கை போலீஸ் திணைக்களத்தை எப்படி நடத்தப் போகிறார் என்பதை. சிறைச்சாலைகளில் பணிபுரிகின்ற மருத்துவர்கள் முறைகேடாக நடக்கின்றார்கள், அவர்கள் ஊழல் செய்கின்றார்கள், பல்வேறு குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி புதிய அறிக்கை ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னா, நாடு முழுவதிலும் இருக்கின்ற சிறைச்சாலைகள் இருக்குத்தானே, அந்த சிறைச்சாலைகள்ல வந்து மருத்துவர்கள் இருப்பினம் தானே, அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்குது, ஒழுங்கா இருக்குதான்னு சொல்லி ஒரு ஆய்வு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்வுல தான் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொன்னா, இப்ப சிறைகள்ல இருக்கிற சிறை கைதிகள் இருக்கணும் தானே, அவைக்கு சிகிச்சை வழங்க வேண்டியது இந்த மருத்துவர்களுடைய கடமை. ஆனா இந்த மருத்துவர்கள் என்ன செய்யணுமாம் என்று சொன்னா, அந்த சிகிச்சை வழங்க வேண்டிய அவர்களுக்கு வந்து பாரபட்சம் பாக்கினமாம். சில செல்வாக்குள்ள கைதிகள், அரசியல் கைதிகள், ஏற்கனவே சமூகத்துல நன்கு அறியப்பட்டவர்கள் சிறைக்கு போகும்போது அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் சலுகைகள் கொடுத்து அவைக்கு தான் கூடுதலான சிகிச்சைகள் வழங்கினமே தவிர சாதாரண கைதிகள், சாதாரண குற்றம் செய்துட்டு போற கைதிகளை வந்து கவனிக்கிற இல்லையாம் என்று சொல்லி முதலாவது குற்றச்சாட்டு இந்த மருத்துவர்கள் மேல வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, அரசியல் செல்வாக்குள்ளவர்கள், சமூகத்தில் அந்தஸ்தில் இருப்பவர்கள், இந்த மாதிரியான ஆட்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள போகைக்குள்ள அவர்களுக்கு போலியான சான்றிதழ்கள் கொடுக்கின்றார்கள். அவர்களுக்கு வருத்தமே இல்லாட்டியும் கூட அவர்களுக்கு வருத்தம் என்று சொல்லி இவர்கள் எழுதி கொடுக்கிறார்கள் என்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் கைது செய்யப்படக்குள்ள, இப்ப முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த மாதிரியான ஆட்கள் கைது செய்யப்பட்டா மத்தியானம் கைது செய்யப்பட்டா பின்னேரமே பார்த்தா ஹாஸ்பிட்டலில் போய் படுத்திருப்பினோம். ஏன்னு சொன்னா கைது செய்யப்பட்டா பிறகு அவர் சுகயினம் அடைஞ்சிட்டார் என்று சொல்லி. அது அப்படி கைது செய்யப்படும் வரைக்கும் நல்லா இருக்கணும், வீட்டை இருக்கும்போது நல்லா இருக்கணும், மத்தியானம் கைது செய்தோம்னா பின்னேரம் அவைக்கு சுகம் இல்லாம வந்துருது. எப்படி வருது?
எப்படி வருதுன்னு சொன்னா, அங்க சிறைச்சாலைகளில் இருக்கிற மருத்துவர்கள் வந்து சர்டிபிகேட் கொடுக்கறது, அவையெல்லாம் எழுதி கொடுக்கறது, இவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, இவரை கொண்டு ஹாஸ்பிட்டலில் போடுங்கன்னு சொல்லி. எனவே அதை கேட்டுட்டு போலீஸ் கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போடுறது. இதுதான் நடந்துட்டு இருக்குது. இதுல நிறைய முறைகேடுகள் நடக்குதாம்னு சொல்லி இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. உதாரணமாக இந்த ஞானசார தேரர் இருக்கார் தானே, அவரும் அப்படித்தான் மத்தியானம் கைது செய்யப்படுவார், பின்னரம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருப்பார். இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்குது. எனவே சாதாரண ஒரு பொதுமகன் ஏதாவது குற்றம் செய்து போலீசால கைது செய்யப்பட்டா வேற கதையே கிடையாது, நேராக கொண்டு போயிட்டு சிறைக்குள்ள அடைக்க வேண்டியதான் அல்லது விளக்கமறியல்ல வைக்க வேண்டியதான். அவருக்கு விடுதலை கிடையாது, அவருக்கு ஹாஸ்பிட்டலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனா இந்த மாதிரியான செல்வாக்குள்ளாக்கள் கைது செய்யப்பட்டா உடனே பின்னரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவினம். இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் சிறைச்சாலைகளில் இருக்கிற மருத்துவர்கள் தான் என்று சொல்லி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்ப அரசாங்கத்தினுடைய பார்வையும் போலீசினுடைய பார்வையும் இந்த மருத்துவர்கள் மேல திரும்பி இருக்கிறது. எனவே அவர்கள் மேலேயும் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதுல எத்தனை மருத்துவர்கள் சிக்கினம் என்று சொல்லி. ஏன் தான் நாட்டில் எந்த துறையை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஒற்றையே பிரச்சனை தான், லஞ்சம், ஊழல், முறைகேடுகள் எல்லா இடமும். இவர் அவர் இல்லை, நான் நினைக்கிறேன் ஆளாளுக்கு போட்டி போலடக்கு, நீயா நானா கூட லஞ்சம் வாங்குற பாப்போம் என்று சொல்லி போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வேலை செய்யணும் போலடக்கு. அதனால தான் எல்லா இடமும் இந்த லஞ்ச ஊழல் எல்லாம் மலிஞ்சு போய் கிடக்கு. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று கேலி சித்திரம் என்று சொல்வதை விட சிந்தனை சித்திரம் என்று சொல்லலாம். இது வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது பிரிவில் வந்து ஒரு சாதாரண குடிமகன் நடந்து போறார். நடந்து போகக்குள்ளே எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று முள்வேலி போடப்பட்டிருக்கிறது. அப்போ அங்கால ஒரு ஆர்மி கேம்ப் என்று நாங்கள் நினைச்சுக்கொள்ளலாம். அதில் வந்து அந்த ஆட்கள் நடந்து போகக்கூடாதுன்றதுக்கான சைன் இருக்கு தானே, சைன் போர்ட், அது ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மண்டியோடு ஒன்று போட்டு அந்த குறுக்கால ரெண்டு எலும்பு வச்சு ஆபத்தான பிரதேசம் என்று சொல்லி காட்டப்படுது. அப்போ அதில் மேலே எழுதி கிடக்கு என்னன்னு சொன்னால் அங்கால செம்மணி என்றும் எழுதப்பட்டு கிடக்குது. அப்போ மேலே எழுதப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னால், நாங்கள் என்ன நினைச்சினாங்கள் என்று சொன்னால், நாங்கள் இப்படித்தான் நினைச்சினாங்கள், இது வந்து ஒரு இராணுவ கேம்ப் போல நடக்குது, இது வந்து பாதுகாக்கப்பட்ட பிரதேசம் போல நடக்குது, இதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தாங்கள் நினைச்சதாம். இது கடந்த காலத்தில். ஆனால் இப்போ உண்மை என்னன்னு சொன்னால், அந்த பொதுமகன் வந்து கையில் ஒரு பூத கண்ணாடி வச்சு கீழே பார்த்தா அங்கே எக்கச்சக்கமான மண்டியோடுகள் இருக்குது. எனவே மண்டியோடுகளை பதுக்கி வச்சு போட்டுத்தான் அது இன்னும் ஒரு உயர் பாதுகாப்பு வலயம் அல்லது இராணுவ வலயம், அதுக்குள்ள பொதுமக்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு காலமும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். எனவே இங்க பாதுகாப்பு வலயம், உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்படுற பகுதிகள் எல்லாமே வந்து உள்ள மண்டியோடு தான் இருக்கும் போல நடக்கு என்று சொல்லி இந்த சிந்தனை சித்திரம் வந்து மிக நுட்பமான ஒரு கருத்தை வந்து சொல்லுது. எனவே இதனை வரைந்த நாமல் அமரசிங் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் சொல்லணும். எனவே இந்த ஒரு சிந்தனை சித்திரம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.